சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், தேவன் ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன தேவையோ அதை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். சங்கீதம் 146வது அதிகாரத்தில் நீங்கள் 7வது வசனத்துலேருந்து பார்த்தீங்கன்னா, அவர் ஒடுக்கப்படுகிறவர்களுக்கு நியாயம் செய்கிறார். ஓகே, இது நம்ம வாசிச்சாலே புரியக்கூடிய ஒரு காரியம்தான். பசியாக இருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார், கட்டுண்டவர்களை விடுதலையாக்குறார், குருடருக்கு பார்வையளிக்கிறார், மடங்கடிக்கப்பட்டவர்களை தூக்கி விடுகிறார். இப்படி சொல்லிக்கிட்டே வரும்போது கர்த்தர் சொல்லுகிறார், நீதிமான்களை கர்த்தர் சிநேகிக்கிறார். ஒடுக்கப்படுகிறவர்களுக்கு விடுதலை வேணும், நியாயம் வேணும், ஓகே. பசியா இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு வேணும், அதனால சாப்பாடு கொடுக்கிறார். அப்போ நீதிமான்களுக்கு எது தேவையா இருக்குன்னு கர்த்தர் அறிஞ்சு அவங்களுக்கு கொடுக்கறது என்னன்னா, தன்னுடைய சிநேகத்தை. கர்த்தர் நீதிமான்களை சிநேகிக்கிறாராம். அப்போ நம்மளுக்கு ஒரு வசனம் நல்லா தெரியும், நீதிமான்களுக்கு வரும் துன்பம் அநேகம், அவை எல்லாவற்றிலிருந்து கர்த்தர் அவனை விடுவிக்கிறார் அப்படின்ட்டு. அப்போ நிறைய துன்பமும் நிறைய பாடுகளும் நிறைந்தவனுக்கு விடுதலை தானே வேணும். அந்த விடுதலைக்கு பதிலாக தேவன் என்ன கொடுக்கறாராம்? சிநேகத்தை தேவன் கொடுக்கறாராம். நீங்க மோசேயை பார்த்தீங்கன்னா, ஒருவன் தன் சிநேகிதனோடு முகமுகமாய் பேசுவது போல தேவன் மோசேயோட பேசினாராம். மோசேக்கு அந்த ஜனங்களை நடத்தும் போது இருந்த ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, எது இல்லைனாலும் மோசே கிட்ட தான் முறையிட்டாங்க. கல் எடுத்து மோசேயை எரிய துணிஞ்சாங்க. எங்களை சாகடிக்கவா கூட்டிட்டு வந்தீங்கன்னு தங்களுடைய எல்லா முறுமுறுப்புகளையும் அவங்க இறக்கி வைத்த இடம் எதுனா மோசே மேலதான். அதனால மோசே கர்த்தருக்கு உண்மையுள்ள மகனாக, நான் வேண்டான்னு எவ்வளவோ சொன்னேனே, கர்த்தர் என்னை அனுப்பிச்சாரே அப்படின்ட்டு அவர் முறுமுறுக்காம கர்த்தர் தன் மேல வைத்த இந்த மிகப்பெரிய காரியத்தை மிகுந்த பொறுமையோடே செய்தார். ஏன்னா அவர் 40 வருஷம் யாருமில்லாமல் வாழ்ந்து அந்த மீதியான் தேசத்துல இருந்து தன் ஜனங்கள் படுகிற பாடுகளின் கூக்குரலுக்கு எவ்வளவு பெரிய விடுதலை கர்த்தர் கொடுத்திருக்கிறார்னு உணர்ந்தவராக இருந்ததுனால அந்த ஜனங்களை அவர் சபிக்கல, அந்த ஜனங்களுக்கு எதிராக அவர் கோபம் கொள்ளல. அப்போ அவர் மனசுல இப்படி நன்மை செய்த தேவனுக்கு விரோதமாக இப்படி முறுமுறுக்காங்களேன்னு அவர் இருதயத்துல இருக்கிற துக்கத்தை எல்லாவற்றையும் ஆற்றின ஒரே ஒரு காரியம் என்னன்னா, தேவன் அவரோடு பேசுகிற தருணம் தான். நீ வா மோசே, நான் உனக்கு 10 கட்டளை கொடுக்குறேன்ட்டு 7 நாள் கழிச்சு தான் கொடுத்தாரு. நீ வா மோசே, உங்ககிட்ட நான் பேசணுன்ட்டு 40 நாள் அவனை மலை மேல வைத்திருந்தார். இப்படி தேவன் ஏன் மோசேயோட அதிக நேரம் செலவழித்தார் அப்படின்னா, மோசேயுடைய இருதயத்தை தன்னுடைய சிநேகத்தினால ஆற்றினார், பலப்படுத்தினார், தேற்றினார். நீங்க 143வது சங்கீதம், 144வது சங்கீதத்துல 2வது வசனம், அவர் என் தயாபரரும் என் கோட்டையும்னு வரிசையா தேவனை குறிச்சிருக்கு, உயர்ந்த அடைக்கலம் அப்படின்ட்டு. இந்த தயாபரர் அப்படிங்கிற வேர்டுக்கு மீனிங் என்ன தெரியுமா? அவர் என்னுடைய நண்பர், சிநேகிதர்னு அர்த்தம். நீங்க இங்கிலீஷ் பைபிள் எடுத்து பார்த்தீங்கன்னா, He is my friend அப்படின்னு எழுதியிருக்கும். அப்போ ஒரு ஃப்ரெண்ட் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு ஃப்ரெண்டு கிட்ட நம்ம எல்லாவற்றையும் ஷேர் பண்ணிக்கிறது மாதிரி தேவன்கிட்ட ஷேர் பண்ணணும். ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, நம்ம கர்த்தர்கிட்ட எப்படி பேசுறதுன்னு. அழுது முழங்கால் படியிட்டு துதிச்சு பாவ அறிக்கை பண்ணி எல்லாருக்காக ஜெபித்து நம்மளுக்காக ஜெபிக்கிறது, ப்ரொசீஜர் படி ஜெபிக்கிறதும் ஜெபந்தான். அப்பா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, என் மனசுல இப்படி ஒரு வேதனை ஓடுது, எங்க வீட்டில் இப்படி நடந்துச்சு, என் மாமியார் இப்படி சொன்னாங்க, எங்க பாஸ்டர் இப்படி சொன்னாங்க, நான் வெளியே போன இடத்துல இப்படி ஆயிப்போச்சு, பாருங்கப்பா விலைவாசி ஏறிப்போச்சு. இப்படி ஒரு சிநேகிதரோடு நம்ம எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்கிறது மாதிரி தேவன்கிட்ட எல்லாவற்றையும் பகிர்ந்து கொண்டோம் அப்படின்னா தேவன் நமக்கு பதில் உத்தரவு கொடுக்கிறவராக இருக்கிறார். எப்படி மோசேக்கு ஒவ்வொரு காரியத்துக்கும் தேவன் பதில் உத்தரவு கொடுத்தார். மோசே வந்து அந்த ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ள போகும்போது மகிமையின் மேகம் நிரம்பி கர்த்தர் அவனோட பேசினதுனால மோசேயுடைய முகம் பிரகாசிச்சதாம். அந்த அளவுக்கு தேவனுக்கும் மோசேக்கும் இடையில இருந்த டிஸ்டன்ஸ் ரொம்ப கம்மியா இருந்தது. அதனால தேவனுடைய வெளிச்சம் மோசேயை நிரப்பி அந்த வெளிச்சத்தை காணக்கூடாமல் அவன் முக்காடிட்டு கொண்டு தன்னுடைய ஜனங்களை கிட்ட பேசினதை நம்ம பார்க்கிறோம். அப்போ ஒரு சிநேகிதன், சிநேகம் செய்கிறவர், நான் வந்து நீதிமானை சிநேகிக்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் நீதிமான் கூடயே இருக்கேன், அவன் கூட பேசிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு அர்த்தம். நீங்க உங்க சோஃபால உட்கார்ந்துருக்கும் போதோ நடக்கும் போதோ நீங்க நார்மலா, அதாவது ஜெபம்னா இப்படிதான் பண்ணணும்னு ஒரு ப்ரொசீஜரல் ஜெபம் இருக்குல்ல, அதெல்லாம் பண்ணுங்க. ஆனாலும் ஒரு உட்கார்ந்துருக்கும் போது சோஃபால உட்காந்துக்கிட்டே, ஏசப்பா என் கூட பேசுங்கப்பா, இன்னைக்கு காரியங்களை குறித்து ஏசப்பா கிட்ட பகிர்ந்து கொள்ள, உங்க வலியை ஏசப்பா கிட்ட சொல்ல, நீங்க சோஃபால உட்காந்துக்கிட்டோ இல்ல பைபிளை விரிச்சு வச்சுக்கிட்டோ இல்ல ஒரு பாட்டு பாடிக்கிட்டோ கர்த்தர்கிட்ட உங்க இருதயத்தை நீங்க ஊற்றும் போது ஒரு சிநேகிதர்கிட்ட இருந்து வர ஆலோசனை மாதிரி தேவன் நம்மளோடு பேசுகிறார். இந்த நீதிமானாக இருக்கிறதற்கு ஒரே ஒரு தகுதி தான், இயேசு கிறிஸ்து ரத்தத்தால கழுவப்பட்டிருக்கணும். இந்த வேத புத்தகத்துல நிறைய நீதிமான குறித்து சொல்லப்பட்டிருக்கு. யோபு ஒரு நீதிமான், நோவா ஒரு நீதிமான், இப்படி நிறைய நீதிமான்கள் இருக்காங்க. ஆனாலும் நம்முடைய நீதிமானாக ஒருவர் கரைதிரையற்றவராக இருப்பார்னா அது நம்ம இயேசு கிறிஸ்து. ஒரு நீதிமான் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு அடையாளமே அவர்தான். தன்னால சிநேகிக்கப்பட்ட, தான் யாருக்கெல்லாம் குணமளித்தேனோ, தான் யாருக்காக மனதுருகனோ, யாருக்காக இந்த பூமியில வந்தனோ, அந்த மனுஷர்கள் எல்லாரும் அவருக்கு எதிரடையாக நின்ன போதும் தன் வாயிலிருந்து ஒரு குற்றப்படுத்துகிற வார்த்தை கூட பேசாதபடி அமைதியாக இருந்தார் பாருங்க, அதுதான் நீதிமான். ஏன் பேசாம இருந்தா நீதிமானா அப்படின்னா, நம் வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் மரணத்தையும் ஜீவனையும் கொண்டு வருகிறதாக காணப்படுகிறது. ஏன் பிசாசுக்கு அவ்வளவு தூரம் வந்து அவரை வந்து நெருக்கணும், அவரை எப்படியாவது கொல்லணும்னு முயற்சி செய்யறான்?
நீங்க பாத்தீங்கன்னா, அவர் பிறக்கும் போதே அவரை வந்து கொல்றதுக்கு ட்ரை பண்ணவன் தான் யாரு? பிசாசு. அதுக்கப்புறம் பேதுரு வந்து சொல்றாரு, நான் சிலுவையில மறிக்க போறேங்கும் போது பேதுரு மூலமாக பிசாசு பேசுகிறான், அது உமக்கு சம்பவிப்பது இல்லை அப்படின்ட்டு. அப்போ கொல்லணும்னு இன்டென்ஷன் இருக்கு, அது உங்களுக்கு சம்பவிக்க கூடாதுன்னு ஒரு இன்டென்ஷன் இருக்கு. பின்ன ஏன் வந்து சம்பவிக்க கூடாதுன்னு பேசின அந்த பிசாசே இயேசு கிறிஸ்துவை எப்படியாவது சிலுவையில் அறையணும்னு பரிசேயர் சதுசேயர் மூலமாக அநேகருடைய காரியங்கள் மூலமாக ஏன் அந்த காரியம் நிறைவேற்றப்பட்டது அப்படின்னா, ஏன் அவ்வளவு நெருக்கம் இயேசு கிறிஸ்துவுக்கு வந்ததுன்னா, அவர் வாயிலிருந்து ஒரு வார்த்தை பேசி சபிச்சிட மாட்டாரா இந்த மக்களை? சிலுவையில தொங்கும் போது கூட இவனை ரட்சிக்க திராணி இல்லாதவனா, நீ தேவனை கூப்பிடு, தேவன் வந்து உன்னை ரட்சிப்பார்னு பரியாசம் பண்ணாங்க. காடியை தேவனுக்கு கொடுத்தாங்க. இதெல்லாம் ஏன் வந்து சாகிற அந்த மூச்சு, அந்த கடைசி மூச்சு வரைக்கும் ஏன் நடந்ததுன்னா, அந்த நீதிமானின் வாயிலிருந்து பிறக்கிற வார்த்தையின் மூலமாக இந்த ஜனங்களுக்கு ஒரு சாபம் வந்துராதா? அந்த நீதிமான் பேசும்போது தன் நீதி தவறி பதறி பேசிட மாட்டானா? எப்படி மோசேயை பதறி கையிட்டு மலையை அடிக்க செய்தானோ அது போல செஞ்சிட முடியாதா இந்த இயேசுவை அப்படின்ட்டு தான் அந்த கொலை, அவர் வந்து மரணிக்கிறதற்கு முன்பாக அவர் மூலமாக ஏதாவது இந்த ஜனங்களுக்கு சாபம் வந்துடணும்னு அவன் எவ்வளவோ பிரயாசப்பட்டான். நீதிமானாகிய கர்த்தர் ஒரு வாயும் ஒரு வார்த்தையும் பிரதியுத்தரம் சொல்லாமல் இருந்தார். அந்த நீதிமானை தேவன் சிநேகிக்கிறார். அப்போ நம்ம கிட்ட கர்த்தர் என்ன எதிர்பார்க்கிறார்? யார்கிட்டயுமே எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னா, யாரோ ஒருத்தர் உங்களை குறிச்சு குறைவா பேசிட்டாங்க, உங்களை மன நோகும்படி பண்ணிட்டாங்க, உங்களை ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்க, நீங்க செய்த நன்மைக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னா நேரா கர்த்தர் சமூகத்துக்கு போங்க. வாயை யார்கிட்டயும் திறக்காதீங்க. முதல்ல தேவன்கிட்ட அறிக்கையிடுங்க. ஏசப்பா எனக்கு இப்படி ஆயிடுச்சு ஏசப்பா, நான் அவ்வளவு நன்மை செய்தேன், இப்படி ஆயிடுச்சு ஏசப்பான்னு அவர்கிட்ட உங்க மனசுல என்னெல்லாம் இருக்கோ, எப்படியெல்லாம் தோணுதோ, என்னெல்லாம் நினைப்பு இருக்கோ எல்லாத்தையும் சொல்லிருங்க. ஆனாலும் ஏசப்பா நீங்க அந்த ஜனங்களை மன்னிச்சது போல அவங்கள மன்னிக்கிற தயவே எனக்கு கொடுங்க, அவங்கள தண்டிச்சிடாதீங்கன்னு நீங்க சொன்னீங்கன்னா நீதிமானாகிய இயேசு கிறிஸ்து நீதிமானாகிய உங்களை சிநேகித்து உங்களோடு இருந்து உங்களை அன்பு செய்கிறவராக இருப்பார். உலகத்துல எந்த மனுஷன் உங்களை சிநேகிச்சா என்ன, சிநேகிக்காட்டி என்ன, கர்த்தர் உங்களோடு இருக்கும்போது மனித தயவிலும் தேவ தயவிலும் பெருகுகிறவர்களாக நீங்க காணப்படுகிறீங்க. பிரபுக்களையும் ரட்சிக்க திராணி இல்லாத மனுப்புத்திரரும் நம்பாதேன்னு கர்த்தர் சொல்கிறார். அப்போ உங்களோடு இருந்து உங்களை காக்கிற வல்லவராகிய கர்த்தர் உங்களோடு இருக்கும்போது நீங்க நீதிமானாக இருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களை சிநேகித்து உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். நீதிமானாக இருக்க நாம தான் பிரயாசப்படணும். இந்த நாவை வந்து காத்துக்கொள்ள கர்த்தர்கிட்ட பலன் கேட்கணும். நீங்க எந்த ஒரு காரியத்தை நீங்க யார்கிட்ட பேசணும், ஏதோ ஒன்று ஷேர் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அந்த ஷேரிங் பண்ணி முடித்த உடனே அந்த அந்த காரியத்தை குறித்ததான ஒரு தாட் ப்ராசஸ் உங்களுக்குள்ளே அடங்கிரும். இப்போ வந்து உங்கள் மாமியார் உங்களை குறித்து ஏதோ பேசுகிறாங்கன்னா, உங்கள் ஃப்ரெண்டுக்கோ இல்லை உங்கள் அம்மாவுக்கோ யார்கிட்டயோ சொல்லிட்டீங்கன்னா, அதை யார்கிட்டயோ கடத்திடுவீங்க. இந்த ஒரு கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கிற இருதயம் அடங்கி போயிடும் இல்லையா? ஆனால் அவங்களால என்ன செய்ய முடியும்? நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? ஆனால் இந்த கொந்தளிப்பு, இந்த வருத்தத்தை நேராக கர்த்தர்கிட்ட போய் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், அவர் உங்களையும் சாந்தப்படுத்திடுவார். உங்கள் மாமியார் மூலமாக இனி ஒரு காரியம் நடக்காதபடி அவங்களுக்கும் ஒரு மாறுதலை கொடுப்பார். நீங்க ஒருத்தரை குறித்து அவதூறாக பேசாதபடி உங்க நாவை காத்துக்கொள்வார். உங்க குடும்பத்துல இருக்கிற பிரச்சனை மற்றவர்களுக்குள்ள சர்க்குலேட் ஆகாதபடி அதை தேவன் பாதுகாத்து கொள்வார். நிறைய நன்மைகள் இருக்கு. நீங்க முதல்ல கர்த்தர்கிட்ட உங்க இருதயத்தை ஊற்றி பாருங்களேன். அவர் தருகிற ஆலோசனை த பெஸ்டா இருக்கும். அவருடைய சிநேகம் பிறர் எல்லாரும் உங்களை மேல சுமத்தின பழி காயங்கள் எல்லாவற்றையும் ஆற்றுவதற்கு கீலேயாத்தின் பிசின் தைலமாக அது காணப்படும். ட்ரை பண்ணி பாருங்களேன். உங்கள் மனசில் இருக்கிறது எல்லாத்தையும் கர்த்தர்ட்ட சொல்லி பாருங்களேன். உங்கள் பிள்ளை உங்ககிட்ட ஒரு தவறான வார்த்தை பேசிடுச்சு, இல்லை உங்களை மதிக்கலை, உங்களை ஏதோ ஏசிடுச்சு, உங்கள் ஹஸ்பண்ட் அப்படி நடந்துக்கிட்டாங்க, உங்கள் ஒய்ஃப் உங்களை மதிக்கலை, உங்கள் சர்ச்சில் ஏதோ ஒன்று நடந்துச்சு, எதுனாலும் பரவாயில்ல, நீங்கள் ஃபஸ்ட்டு சொல்லுகிறது அது கர்த்தர்கிட்டையா இருக்குன்னு வைங்களேன். உங்களுக்கு எவ்வளோ ஒரு சமாதானமும் எவ்வளோ ஒரு நிலையான ஒரு சிந்தனையும் வரும்னு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் இதை ட்ரை பண்ணவங்க ஆமாம் அப்படின்னு ஒத்துப்பாங்க. ட்ரை பண்ணாதவங்க பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். God bless you.